அப்ப ஏழு நல்லதா எடுக்கிறதா கெடுதலா எடுக்கிறதா? மாறாக சுக்கிரன் வீடு, சனி வீடு, புதன் வீடு, அதுக்கப்புறம் ராகுவினுடைய சாரத்தில் இப்படி அமர்வது ஒரு ஐம்பது பர்சன்ட் மைனஸ்ல இருக்காங்கன்னு அர்த்தம். நீங்க என்ன சார் குரு திசை நல்லா இருக்குன்னு நீங்க, நான் கடன் மேல கடன் வாங்கிட்டு இருக்கேன், இஎம்ஐ மேல இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன், பணம் வருது வந்த இடம் தெரியல அப்படின்னா அது புதன் வீட்டுக்கு போனதுனால ஒரு பகுதி மைனஸுக்கு அப்புறம் தான் பிளஸ் ஆகும். அப்ப அஞ்சாம் இடம் இந்த ஒன்பதாம் இடம் லக்னத்துல எல்லாம் இருந்தா ஒண்ணு தான தர்மம் பண்றது, இன்னொன்னு நம்பி ஏமாறுறது, இந்த ரெண்டு விஷயம் ஒண்ணு நடக்கும்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். ராஜநிலை டிவி மற்றும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என் அன்பு கலந்த நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இப்போ இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு குரு திசை நடந்தால் எப்படி இருக்கும்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி. இதை ஏழு பத்தா எடுத்துக்கிறதா இல்லை பாதகாதிபதியா எடுத்துக்கிறதா அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. நம்மளுடைய பேலன்ஸ் தியரி அதனுடைய ரூல் படி நம்ம பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் அதில் பிரிப்போம் எப்பவுமே. ஏன்னா மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏழு பத்துங்கிறது ஒரு நல்ல ஸ்தானம், ஆனா பாதகமும் சேர்ந்தே இருக்கிறது. அப்ப இது என்ன பண்ணும்? பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுத்துமா, இல்லது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை அதிகப்படுத்துமா, வாடிக்கையாளர்களால் லாபம் வருமா நஷ்டம் வருமா, கூட்டு பிசினஸ்லால் லாபம் உண்டா, ஷேர் மார்க்கெட் போனால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பங்கள் வரும். சில பேருக்கு குரு திசை நல்லா இருக்கும்பாங்க, சில பேர் கெட்டு போச்சும்பாங்க. அப்போ இந்த பேலன்ஸ் தியரி முறையில நம்ம இதுல என்ன எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடம் பாதகஸ்தானம், அதே நேரத்தில் கலத்திர பாவம். அப்போ குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை உண்டு, திருமண வாழ்க்கையில பிரச்சனை உண்டுங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அப்ப ஏழு நல்லதா எடுக்கிறதா கெடுதலா எடுக்கிறதா அப்படிங்கிறப்பதான் நம்ம இந்த குழப்பங்களை தவிர்க்கிறதுக்கு தான் பேலன்ஸ் தியரியில நம்ம உயிர் பொருள் அப்படின்னு ஒரு கான்செப்டை நம்ம கொண்டு வரோம். அந்த உயிர் பொருள் அப்படிங்கிற கான்செப்ட் என்னன்னா, இது வந்து இந்த லக்னத்துக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? நன்மை செய்தால் அது பொருளாதார காரகமா வேலை செய்யுது, தீமை செய்தால் உயிர் காரகமா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். ஏன்னா உயிர் பாவம் வந்து இதுக்கு பாதகஸ்தானம், நேர் ஏழாம் இடம் பாதகஸ்தானம். அப்ப அது உயிர் பாதகம் வீடு. பத்தாம் இடங்கிறது பொருளாதார ஸ்தானம். அப்ப அது வந்து பொருளாதார வீடும் கூட. அப்ப பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக அது மாறும். அப்போ பொருளாதாரத்தை கொடுத்தால் குடும்ப வாழ்க்கையில ஒரு மைனஸை காட்டும், அதே குடும்ப வாழ்க்கையை கொடுத்தால் பொருளாதாரத்துல மைனஸ் காட்டும். இப்ப ரெண்டுல எது காட்டும் அதுதான மேட்ரு. ஃபைனலா ஒரு டிசிஷன் வரணும் இல்லையா? ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்குது எல்லாருமே சொல்லிடுவாங்க. அப்ப ரெண்டுல என்ன டிசிஷன் அப்படின்னு எடுக்கணும்னா, இந்த லக்னத்தை பொறுத்தவரைக்கும் நம்ம ரெண்டு அணிகளை என்னைக்குமே பிரிக்கணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், குருவினுடைய அணி சுக்கிரனுடைய அணி அப்படின்ட்டு. அதை வந்து விரையாதிபதியை நம்ம கன்சல்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த விரையாதிபதி வந்து சுக்கிரனுடைய அணி. அது இந்த லக்னத்தை பொறுத்தவரைக்கும் ரிஷப லக்னமா பன்னெண்டாம் இடமா வரும், ரிஷப ராசி பன்னெண்டாம் இடமா வர்றதுனால பொருளாதார விரயத்தை சொல்றது. அப்ப சுக்கிரனுடைய அணிகள் எல்லாமே பொருளாதார விரயத்தை தரும். அப்ப குருவினுடைய அணிகள் எல்லாமே பொருளாதார லாபத்தை தரக்கூடிய கிரகம். அப்போ இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு திசை அப்படிங்கிறது பொருளாதார லாபத்தை கொடுத்துரும். பத்தாம் இடம் ரொம்ப சிறப்பா இருக்கும் தொழில் ரீதியாக, அதே போல வருமான ரீதியாக எல்லாமே ஒரு உயர்வை தரக்கூடிய இடமாக இட இடமாக அது அமைஞ்சிடும். அதே நேரத்துல ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஒரு பாதகம் தான். இப்ப குரு திசையில திருமணம் பண்ணிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மிதுன லக்னக்காரங்க குரு திசையில திருமணம் பண்ணிட்டு வராங்கன்னா திருமண வாழ்க்கை ஒரு பிரச்சனை வரும், கூடவே ஒரு பிரச்சனையும் சேர்ந்து தான் வரும். திருமணம் ஆயிடும், திருமணத்திற்கு பிறகு உடனடியாக பிரிவு, இல்லைன்னா மனம் ஒத்து போகாமல் கொஞ்ச நாள் பிரிஞ்சு வாழக்கூடிய வாழ்க்கை. அந்த குரு உயிர்காரகமா இருந்துட்டாரு, ஒரு கெடுதல் இல்லாத நிலை, ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமல் பாதகஸ்தானத்திலேயே அமராமல் ராகு கேதுவின் சாரத்தில் அமையாமல் உட்கார்ந்துட்டாருன்னா இது சண்டையானாலும் சேர்ந்துக்குவாங்க. பின்னாடி அந்த திசாபதிகள் சரியாகும் போது சேர்ந்துக்குவாங்க. இல்லைன்னா திருமணம் இரண்டு அப்படின்னு சொல்லிடலாம். அதனால சொல்லுவாங்க பொதுவாக மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டு திருமணம் ஏற்படும் அப்படின்னு பொதுவாகவே சொல்லுவாங்க. ஏன்னா அது உயிர் வீடு, அந்த உயிர் பாதகமாக ஆவதால மைனஸ். அதே நேரத்துல இதுக்கு முன்னாடி இருந்த பொருளாதார தடைகளை எல்லாம் தாண்டி குரு திசையில பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு லாபத்தை சந்திச்சிருவாங்க. அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்துரும். ஏன்னா பத்தாம் இடம் பாதகம் கிடையாது, தொழில் ஸ்தானம். அப்ப இந்த லக்னத்துக்கு இந்த குரு எதை ஹோல்டு பண்றார் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எடுத்துட்டு இது பொருளை தருதா உயிர் தருதா அப்படிங்கிற ஒரு ரூலை அப்ளை பண்ணணும். சில பேருக்கு பாருங்க, இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வீட்டுல உட்காந்துருவாரு, சூரியன் வீட்டுல உட்காந்துருவாரு, சந்திரன் வீட்டுல உட்காந்துருவாரு, அதே போல குரு குரு வீட்டிலே உட்காந்துருவாரு. இந்த மாதிரி அமைப்புல போய் உட்கார்ந்துட்டால் ஒரு fifty percent first safety zone, இவங்க வந்து ஒரு சேஃபரான சைட்ல இருக்காங்கன்னு அர்த்தம். மாறாக சுக்கிரன் வீடு, சனி வீடு, புதன் வீடு, அதுக்கப்புறம் ராகுவினுடைய சாரத்தில் இப்படி அமர்வது ஒரு ஐம்பது பர்சன்ட் மைனஸ்ல இருக்காங்கன்னு அர்த்தம். ஏன் சார் அப்படின்னா விரயத்தை சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய அணியில் அந்த வீட்டுல போய் அமர்ந்தாலும் சாரத்தில் அமர்ந்தாலும் ஒரு பகுதி மைனஸ் பண்ணி தான் பிளஸ் ஆகும். திசை நல்ல திசை, குரு வந்து கண்டிப்பா பொருளாதாரத்தை ஒரு பக்கத்துல கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஆனால் அதுக்கு ஈக்குவலான ஒரு நஷ்டமும் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஒரு நூறு ரூபாய் சம்பாதிப்பீங்க, நூத்தி பத்து ரூபாய் செலவாயிட்டு இருக்கும். இல்ல நூறு ரூபாய் சம்பாதிப்பீங்க, எண்பது ரூபாய் செலவுக்கே போயிடும், ஒரு இருபது ரூபா தான் வீட்டுக்கு வரும். நீங்க என்ன சொல்லுவீங்க, சார் நிறைய சம்பாதிக்கிறேன் ஆனா கைக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவீங்க. காரணம் என்னன்னா மாறுபட்ட அணிகளில் போய் இது அமர அமரும் பொழுதோ அது சாரம் வாங்கும் பொழுதோ கொஞ்சம் மைனஸ் ஆயிடும். உதாரணத்துக்கு இப்போ ஏழாம் அதிபதி குரு எடுத்துக்கங்களேன், அவர் பாதகாதிபதி மாரகாதிபதி நம்ம சொல்லிட்டோம். இந்த இடம் வந்து பாருங்க ஒரு மூணாம் இடத்துல போய் உட்கார்ந்தது அப்படின்னா பாதகாதிபதி மூணாம் இடத்துல, அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உயிர்காரகமா வேலை செய்யல பொருளாக கொடுத்துருச்சுன்னா என்ன ஆகும்னா முதல்ல வந்து மூணாம் இடம் என்பது ஒரு உப ஆயுள் குறைபாடு, பத்தாததுக்கு அதை வந்து உங்களுடைய உடன் பிறந்த உறவுகளையும் நண்பர்களையும் சொல்லக்கூடிய இடம். அப்ப என்ன ஆகுனா அந்த உறவுகள் எல்லாமே கெட்டு போயிடும். இந்த உறவு நிலை எல்லாம் என்னைக்கு கெடுதோ அன்னைக்கு பொருளாதாரம் வர ஆரம்பிச்சிடும். அதே போல ஏழு மூணு இரண்டாவது திருமணத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. முதல் திருமணம் மைனஸ் வரைக்கும் போயிடும், இல்லைன்னா திருமணத்தால் ஒரு அவமானத்தை ஏற்படுத்திடும். அது ஏற்பட்ட பிறகுதான் இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலைக்கு வரும். இது எல்லாமே இந்த மாதிரி விஷயங்களை குருவை வச்சு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே நேரத்துல பாருங்க, ஒரு நாலாம் பாவத்துல போய் அமர்ந்துன்னு வச்சுக்கோங்களேன், பாதகாதிபதி நாலாம் இடத்தில் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இங்க வேலை செஞ்சதுக்கு அப்புறம் தான் பொருளாதாரத்தை கொடுக்கும். அப்ப என்ன ஆகும், பாதகாதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் ஒரு இடம் வாங்கினேன் சார், ஒரு பொருள் வாங்கினேன், என்னால் இஎம்ஐ கட்ட முடியாமல் நான் லாக் ஆகிட்டேன், இப்போ அது சரியாகுமா இல்லையான்னு தேடி வருவாங்க. நிறைய இஎம்ஐ போட்டு லாக் ஆகி அதுக்கப்புறம் சரி பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். இங்க பாருங்க, இந்த புதன் வீட்டுக்கு குரு போயிட்டாருன்னா புதனுடைய வேலையை தான் குரு செய்வார். இந்த மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதனுடைய அணி அவர் சிறப்பு, சுக்கிரனுடைய அணி அவர் சிறப்பு இல்லை. அப்ப புதன் வீட்டுக்கு போனா என்ன ஆகும், முதல்ல கடனை கொடுத்துருவாரு. நீங்க என்ன சார் குரு திசை நல்லா இருக்குன்னு நீங்க, நான் கடன் மேல கடன் வாங்கிட்டு இருக்கேன், இஎம்ஐ மேல இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன், பணம் வருது வந்த இடம் தெரியல அப்படின்னா அந்த புதன் வீட்டுக்கு போனதுனால ஒரு பகுதி மைனஸுக்கு அப்புறம் தான் பிளஸ் ஆகும். ஸோ இது வந்து நம்ம பிரிக்க தெரியும். அந்த பிரிக்கக்கூடிய விதிகள் தான் திசா புத்திகளுடைய அடிப்படையில நம்ம பார்க்கறது. இப்போ உதாரணத்துக்கு இதே குரு பத்தாம் இடத்துலயே போய் அமர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம வந்து கேந்திர தோஷத்தை அப்ளை பண்ணுவோம். அப்போ அது பொருளாதாரத்துக்கு நல்ல ஒரு ஸ்தானம் தான். ஆனால் அது எப்போ உங்களுக்கு கொடுக்கும்னா செகண்ட் ஹாஃப்ல தான் கொடுக்கும். குரு திசை சுக்கிர புத்திக்கு அப்புறம் தான் உங்களோட லைஃப் நல்லா இருக்கும். ஏன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது ரெண்டு கட்டமாக பிரிப்போம், ஆறு ஆறு கட்டங்களாக பிரித்து உங்களுக்கு எப்போ நல்லது அடுத்தவங்களுக்கு எப்போ நல்லது நம்ம பிரிப்போம். அப்போ இந்த குரு திசை ஆரம்பத்தில் இப்போ நான் சொன்னது எல்லாமே நடக்கும். பாருங்க, பத்துல இருந்து நாலாம் பாவத்தை பார்க்கும். சார் ஒரு இடம் பொருள் வீடு வாங்கினேன், அதுக்கு இஎம்ஐ கட்ட முடியாம மீண்டும் அந்த சொத்தை கொண்டு போய் வித்துட்டேன், வீடு கட்டினா பாதியில நிக்குது, நான் வந்து ஒரு வண்டி வாங்கினேன் வண்டி காணாம போச்சு, இல்லைன்னா வண்டியால ஏகப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் சொல்றவங்க இவங்க தான். ஏன்னா பத்தாம் இடத்துல நிற்கும் போது நாலாம் பாவத்துக்குரிய பிரச்சனைகள் எல்லாம் அது காட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு தாய்க்கு ஒரு மருத்துவ செலவு பண்ணின, அம்மாவுக்கு பிரச்சனை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கும். இன்னொன்னு ஏழு பத்து அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாரக பாவம். ஏழுங்கிறது மாரக பாவம், பத்துங்கிறது கர்ம பாவம். அப்போ இவங்க எப்ப சார் சரியாகும்னு நம்ம கிட்ட கேட்டுட்டு வருவாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு கர்மத்திற்கு பிறகு நல்லதாகும்னு சொல்லுவோம். எப்பவுமே ஏழு பத்து இந்த திசைகள் நடக்கும் பொழுது பாருங்க, ஏழு பத்துல கிரகம் திசை நடந்தாலும் சரிங்க, ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கிறவங்க இந்த ஏழு பத்து ஒரு கர்மம் செஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப கீழே போயிடுவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டப்படுறவங்க வீட்டுல ஒரு கர்மம் நடக்கும், நடந்ததுக்கு பிறகு ரொம்ப நல்ல அருமையான ஒரு நிலைக்கு வந்துருவாங்க. ஏன்னா இந்த பாவங்கள் எல்லாமே கர்ம பாவங்கள்னு சொல்லுவோம். ஏன்னா பத்துக்கு பத்து தான் ஏழு. அப்போ வீட்டுல ரொம்ப கஷ்டத்துல வரவங்க ஒரு கர்மத்திற்கு பிறகு டைம் நல்லா இருக்கும். நம்ம சொல்றோம் இல்லையா, உங்களுடைய இந்த காலகட்டத்துல அம்மாவோட காலகட்டத்துக்கு அப்புறம் நல்லா இருப்பீங்க, அப்பாவுடைய காலகட்டத்துக்கு பிறகு நல்லா இருப்பீங்க எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் இதோட கான்செப்ட் தான். அப்போ இந்த விதிகளை அப்ளை பண்ணி நம்ம எடுப்போம். அப்போ இந்த மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குருவானவர் பொருளாதாரத்தை எங்க இருந்தா நல்லது பண்ணும், எங்க இருந்தா கெடுதல் பண்ணுங்க பிரிக்க தெரியும். தெரிஞ்சதுன்னா நல்லது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன் இந்த மாதிரி வீடுகளிலோ இல்ல சாரத்திலேயோ அமரும் பொழுது குரு ரொம்ப பவர்ஃபுல் ஆயிடுவாரு. இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அணியில் இருக்கக்கூடியது இந்த மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த குரு திசை கண்டிப்பாக ஒரு ஐம்பது பர்சன்ட் கண்டிப்பா காப்பாத்துங்கிறது கையில எழுதி கொடுத்துடலாம். இதுக்கு முன்னாடி ராகு திசை டோட்டலா வாஷ் அவுட் பண்ணிடுச்சு, நான் ஒண்ணுமே இல்லாம இருக்கேன்னு சொன்னீங்கன்னா இந்த மிதுன லக்னத்துக்கு குரு திசை மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலகட்டத்தை தரும். தப்பி தவறி இந்த குரு ராகு திசையில நல்லா இருந்துட்டேன் சார் நானு, நீங்க குரு திசை நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டு வந்தாங்கன்னா முதல்ல அந்த குரு எங்க இருக்காருன்னு பாருங்க. அந்த குரு சுக்கிரனுடைய வீட்லயோ புதனுடைய வீட்லயோ அல்லது சனியினுடைய வீட்லயோ அல்லது சனி சாரம் சுக்கிரன் சாரம் அல்லது புதன் சாரம், இந்த மாதிரி அமைப்புல உட்கார்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த குரு திசை மிகப்பெரிய ஒரு மைனஸை பண்ணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏழுக்குடைய மனைவி ஸ்தானம் அப்படிங்கிற அமைப்புல ஒரு மைனஸை பண்ணும். கூட்டு பிசினஸால் ஒரு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும். அடுத்தவங்க நம்பி காசு கொடுத்து ஏமாந்துருவாங்க. பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாறுறது. அது எந்த பாவத்திற்கும் அந்த பாவத்தின் மூலியமா ஒரு ஏமாற்றத்தை சந்திக்காத ஆட்களே கிடையாது. இப்போ ஒரு உதாரணம், மூணாம் பாவத்துல இருக்கு, கூட இருந்தவனே என்னை ஏமாத்திட்டான், நண்பரே என்னை ஏமாத்திட்டான். மூணாம் இடம் சொந்த தம்பிக்கு பண்ண அவன் என்னை ஏமாத்திட்டான். ஏழாம் இடத்துல இருக்கு, ஏழாம் இடத்துல இருக்கு, நான் கூட்டு பிசினஸ் பண்ணி போய் லாக் ஆயிட்டேன். ஒன்பதாம் பாவத்துல இருக்கு, நிறைய தான தர்மங்கள் பண்ண அதனாலேயே என் கையில இருக்க காசெல்லாம் கரைஞ்சிருச்சு அப்படி சொல்றவங்களே இவங்க தான். அது நல்லதா கெட்டதான்னு பிரிக்க தெரியும். அப்ப இது தெரியும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த குரு நல்லதா கெட்டதான்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். தப்பி தவறி இந்த குரு சனி வீட்டுக்கு போயிடாருன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் சனி வீட்டுக்கு போய் உட்காந்துட்டார். அப்ப என்ன ஆகுனா இந்த குரு திசை நல்லாவே இருந்தாலும் ஒரு பகுதி லாஸ் தான். நான் சொன்னது ஒண்ணு முதல் பகுதியா இரண்டாவது பகுதியை பிரிக்க தெரியும். அது வந்து திசா புத்தி ஆர்டர் படி நீங்க பிரிச்சுக்கணும். ஆனால் ஒரு பகுதி லாஸ் பண்ணும். உதாரணத்துக்கு மிதுனத்துக்கு எட்டுல போய் உட்கார்ந்துட்டாரு. எட்டாம் இடம் என்பது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, தொழிலால் ஒரு கோர்ட்டு கேஸ் உண்டு. பத்தாம் இடத்துக்கு பதினொன்னாக இருந்தாலும் லக்னத்துக்கு எட்டாம் இடம். அப்போ ஒரு கோர்ட்டு கேஸ் உண்டு, ஒரு பினான்சியல் வழக்கு உண்டு. குருனா பினான்சியல், அப்போ பினான்சியல் வழக்கு உண்டு. கொடுத்து ஏமாந்துட்டேன் சார், என்ன எனக்கு வந்து நான் வந்து ஒரு லோன் எடுத்தேன், என்னால் பணம் கட்ட முடியாம எனக்கு என் மேல கேஸ் போட்டா அப்படிங்கிறவங்களாம் இவங்க தான். இந்த குரு சனி சேரும் போது இந்த பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கும். அதே போல பாருங்க, இந்த குரு புதன் வீட்டுல போய் உட்காருன்னா பத்திரம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து, பத்திரம் நான் பத்திரப்பதிவு பண்ண என்னை ஏமாத்திட்டான், ஒரு சொத்து வந்து மாத்தி எழுதி வச்சுட்டாங்க, கையெழுத்து போடாம பிரச்சனை ஆயிடுச்சு, சரியான அப்ரூவல் இல்லை அப்படின்னு ஏமாந்து போய் அந்த பணத்தை லாக் பண்றது இவங்க தான். அதே பாருங்க, இந்த குரு வந்து இந்த சனி வீட்டுல நான் சொன்னேன் இல்லைங்களா, இது இன்னொரு வீட்டுல ஒன்பதாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நம்பி நம்பி கொடுத்து கொடுத்து ஏமாந்துருவாங்க. அவன் தருவான் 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 நம்பி நம்பி கொடுத்து ஏமாறுவான். இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பதாம் நம்பி ஏமாறுற இடம் சொல்லுவோம். அப்ப அஞ்சாம் இடம் இந்த ஒன்பதாம் இடம் லக்னத்துல எல்லாம் இருந்தா ஒண்ணு தான தர்மம் பண்றது, இன்னொன்னு நம்பி ஏமாறுறது, இந்த ரெண்டு விஷயத்துல ஒண்ணு நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஏழாம் அதிபதி எட்டுல இருக்கார் அப்படி ஒரு கான்செப்ட் இங்க எடுத்தாலும், சனி வீட்டுல இருக்கார் சொன்ன இல்லையா, அந்த ஏழாம் அதிபதி எட்டுல இருக்கார் அப்படி ஒரு கான்செப்ட் எடுத்தீங்கன்னா கூட பாதகாதிபதி எட்டுல ஜாதகருக்கே கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து ஆயில் சம்பந்தப்பட்ட இஷ்யூவை கொடுக்கு, அதுக்கு செலவுகள் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படும். நல்லா சம்பாதிச்சு திடீர்னு உடம்பு முடியாம போச்சு, அவசரமா போய் நான் வந்து பணத்தை வந்து மெடிக்கலுக்காக செலவு பண்ணிட்டேன், அதுல வந்து நிறைய செலவாகி போச்சு அப்படிங்கிறவங்க இவங்க தான். ஸோ அந்த பாவத்தை எதெல்லாம் கனெக்ட் பண்ணுதோ அந்த பாவ ரீதியான பிரச்சனைகள் நடக்கும். இப்போ ஒரு பன்னிரெண்டாம் பாவத்துல போய் குரு உட்கார்ந்துட்டார், என்ன நடக்கும்? ஏழாம் அதிபதி ஆறுல, ஏழாம் அதிபதி அந்த இடத்துக்கு ஆறு, லக்னத்துக்கு பன்னெண்டு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படும். முதல்ல வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு மனஸ்தாபம் வரும், கூட்டு பிசினஸ் பண்ணா பிரச்சனை வரும். அது மட்டும் இல்ல, பத்தாம் அதிபதி பன்னெண்டு, ரெண்டாவது தொழில் ஆரம்பிக்கும் போது இவங்க நஷ்டத்தை சந்திப்பாங்க. கவனமா இருக்கும். என்ன சார் இப்படி சொல்றீங்க, குரு அப்ப நல்லதே பண்ணாதான்னா? நான் சொல்லல, இந்த வீடுகள் மாறி அமரும் பொழுது கவனமா இருந்துக்கங்க. அது என்னதான் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரக அமைப்பு இருந்தாலும் ஒரு பகுதி லாஸ் பண்ணாமல் ஒரு பகுதி லாபத்தை கொடுக்காதுங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஏன்னா பத்தாம் இடம் என்பது அருமையான ஒரு இடம். இந்த மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து எல்லா விதத்திலையும் கெட்டதை தான் பேசுவாங்க, நம்ம மட்டும்தான் நல்லது பேசுவோம். ஏன் சொல்றேன்னா குரு நல்லது பண்ணணும்னா நான் சொன்ன வீடு அமைப்புகளை இருக்கணும். இது ஏன்னா அதுதான் பேலன்ஸ் செய்யணும். அந்த பேலன்ஸ் செய்யற ரூலை வந்து நீங்க அப்ளை பண்ணும்போது மிக எளிமையாக சொல்ல முடியும். அது பத்தாம் அதிபதி பன்னிரெண்டில் வெளிநாட்டு யோகத்தையும் கொடுத்துரும். வெளிநாடு போறது, வெளியூர் வெளிநாட்டுல இருந்து கஸ்டமர்கள் கிடைக்கிறது எல்லாமே அந்த பத்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கும்போது தான்.
அதே நேரத்தில் அந்த குரு கெட்டு போன நிலையில பொருளாதார பாதகத்தை மட்டும் செஞ்சிருச்சுன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இரண்டாவது தொழிலால் நஷ்டம், ஒரு நாளாவது பினான்சியல் வழக்குகள் வரும், ஒரு நாளாவது தலைமறைவு வாழ்க்கை, இல்லைன்னா என்னடா இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு தனிமைப்படுத்தி உங்களை ஒண்ணுமே இல்லாம மக்கள்கிட்ட இருந்து பிரிச்சு உட்கார வச்சிடும். அப்போ யாருடையும் நம்ம ஒட்டாத ஒரு நிலைமையும் கொடுத்துரும். சரி, இப்போ இது ஆதிபத்திய பலன்களாக பாருங்க. ஏழாம் இடம் பத்தாம் இடம் சொல்லிட்டு பத்துக்கு நிறைய சொல்லிட்டோம். ஏழாம் இடத்தை பாருங்க, மனைவி ஸ்தானம். அப்ப ஏழாம் அதிபதி பன்னெண்டுக்கு போயிட்டாரு சொன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, மனைவி பயங்கர செலவாளி, அதனாலேயே பிரச்சனை, என் மனைவி பண்ண ஒரு காரியத்துக்காக நான் நிறைய செலவுகள், அதனால எனக்கு பிரச்சனை வந்துருச்சு. இல்ல கணவன் பண்ண பிரச்சனையால மனைவி தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் வித்து, இல்ல நகைகள் எல்லாம் வித்து அதை கடன் அடைக்கிறது, இதெல்லாம் இவங்க மிதுன லக்னத்துக்காரங்களுக்குள்ளதான் நடக்கும். தன்னுடைய சொத்து போகிறதுக்கு ஏழாம் இடம் ஒரு காரணமா இருக்கு. அது கூட்டு பிசினஸா இருக்கலாம், அல்லது ஏழாம் அதிபதி பத்துல கூட்டு பிசினஸ் பண்ணி லாக்கு, ஏழாம் அதிபதி மூணுல திருமண வாழ்க்கையால் பிரச்சனை, அதனால மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்கறது, இல்ல கணவனுக்கு கணவன் வந்து பண்ண தவறுகளால் அந்த அமௌண்ட்டை போய் இவங்க கட்டுறது, எல்லாமே இதுதான். இப்ப குரு புதன் சேர்ந்துருச்சு, பத்திரப்பதிவு நம்ம சொல்லிட்டோம், அப்போ ஒரு இடத்த வாங்கி லாக் ஆகுறது, இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்க கால்குலேட் பண்ணி எடுக்க தெரியும். இப்ப அஞ்சாம் இடத்துல போய் உட்காந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள போவாங்க, லாஸ் ஆயிடுவாங்க. என்ன சார் பத்தாம் அதிபதி அஞ்சுல, அப்ப ஷேர் மார்க்கெட் அஞ்சு நாளே ஒரு லாஸ்ன்றோம். அது பாருங்க, இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி யாரு? சுக்கிரனே வருவார். சுக்கிரன் வீட்டுக்கு போகவே கூடாதுன்றோம். அப்ப சுக்கிரனுக்குள்ள போச்சுன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா மைனஸ். இந்த சுக்கிரன் வீட்டுல போய் செவ்வாய் சாரத்துல உட்காந்துட்டா ஒரு பிளஸ், ஒரு ஐம்பது பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லா மைனஸ் ஆவாரு, ரெடி ஆகி வெளியே வந்துருவார் அப்படி சொல்லலாம். ராகு சாரத்துல உட்காந்துருச்சு கஷ்டம். தப்பி தவிர குரு குரு சாரத்திலே இருக்காரு, ஒரு ஐம்பது பர்சன்ட் சேஃப்டி ஜோன்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் எவ்வளவு பர்சன்டேஜ்ங்கிறத நம்ம திசாபதியின் அடிப்படையில அந்த பாவங்க தொடர்புகளோடு எடுப்போம். இப்போ ஏழாம் அதிபதி அஞ்சுல, அப்ப திருமண வாழ்க்கை மைனஸ், பொருளாதார வாழ்க்கை சிறப்பு, கணவன் மனைவி பிரிய போறீங்க, அதன் பிறகு உங்களுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கும் போது நம்ம சொல்ல போறோம். அவ்வளவுதான் மேட்ரு. என்ன சார் இது ஏழாம் அதிபதி அஞ்சுல தான் நல்லா தானே, லவ் அண்ட் அஃபெக்ஷன் இதெல்லாம் வருமே, வரும், வராதுன்னு நாங்க சொல்லவே இல்லை. ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண அமைப்புங்கிறது அதே இடத்துல ஏழு அஞ்சு சேரவே கூடாது. ஏழு அஞ்சு சேர்ந்தா காதல் வந்துகிட்டே இருக்கும். இன்னொன்னு ராகு சாரம் குரு சாரம் அங்க போய் அமர்ந்துச்சுன்னா ரெண்டு தினம் திருமணம் உண்டு. ஏன்னா இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி, பாதகாதிபதி தன் சாரத்தில் அமர்ந்து மொத்தமா அந்த இடத்தையே ஃபாலோ பண்ற மைனஸ் பண்றாரு. ஏழுக்கு பதினொன்னு வேலை செய்யுது இல்லையா? அப்ப எதிர்பாலினத்துக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்குங்கிறது விதி இல்லையா? அதனுடைய அமைப்புல இவருடைய திருமணம் பாதிக்கப்படும். இரண்டாவது திருமணம் கண்டிப்பாக நல்லா இருக்கும், பொருளாதாரமும் நல்லா மேம்பட்டுரும். இதுதான் நம்ம பேலன்ஸ் செய்யற ரூல் படி அப்ளை பண்றோம். இன்னொன்னு பாருங்க, ஆஹ் எப்பவுமே மிதுன லக்னத்துக்கு ஒரு அறுபது வயசுக்கு மேல இந்த குரு திசையெல்லாம் வரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன் சொல்றேன்னா, இந்த ராகு திசையில கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னா ஓரளவுக்கு முன்னேற்றம் நல்லாவே இருந்திருந்தாலும் கூட இந்த குரு திசை வரும்போது மாரகாதிபதி திசை சொல்றோம், உடல் ரீதியான ஒரு பாதிப்பை கொடுத்துரும். அந்த பாதிப்பு அப்படிங்கிற விஷயங்கள் வந்து அந்த பாதிப்பு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடல் ரீதியான பாதிப்புகள்ல போய் உட்கார்ந்துடக்கூடாது. இவ குறிப்பா வந்து பாருங்க, மாரகஸ்தானத்துல போய் அமர்ந்துடக்கூடாது குரு. அப்ப அப்படி இருந்தால் ஜாதகருக்கே பாதிப்பு. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆஹ் ஜெயலலிதா அம்மையாருடைய ஜாதகம் வந்து நம்ம குரு திசையை நம்ம வந்து கால்குலேட் பண்ணும்போது அவருடைய உடல்நிலை கெடப்போவது இந்த ஆட்சி இந்த முறை அவங்க ஜெயிக்காம இருக்கிறது அவங்க உடம்புக்கு அவங்களுடைய அவங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு நல்லது அப்படின்னு நம்ம சொன்னாலும் ஜெயிச்சாங்க பாருங்க, ஆறு மாசத்துல அவங்க இல்லாம போயிட்டாங்க. ஏன் சொல்றேன்னா அந்த விஷயங்கள் பத்தாம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம், ஜெயிச்சிருவாங்க, ஆனா ஏழுங்கிற மாரகத்தை செய்துட்டு போயிடும். இதுல குறிப்பா கேது கேது நட்சத்திரத்துல பிறந்தவங்க சந்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து வதை வைநாசிக புள்ளிகள். அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உயிர் எடுக்கணும்னா இந்த கிரகங்கள் தான் வரணும். அப்ப இது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நேர் ஆப்போசிட் யாரு? குரு வீடு தான், அது மாரகாதிபதி. அப்ப சந்திரனையும் லக்னத்தையும் கனெக்ட் பண்ணும்போது இது பிரச்சனையை கொடுத்துரும். அப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளை பார்க்கும்போது இந்த குரு திசை நல்லதா கெடுதலான்னு சொல்லலாம். பொதுவா ஃபைனலா நம்ம சொல்லணும்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறவர் நம்மளுடைய கான்செப்ட் படி நல்லது செய்யக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். எழுபதுல இருந்து எண்பது பர்சன்ட் சூப்பரான ஒரு அமைப்பு. அந்த இருபது முப்பது பர்சன்ட் எங்க கெடும்னா நான் சொன்ன அந்த வீடுகள் மட்டும் மாறி அமர்ந்துடக்கூடாது, சாரத்தில் போய் அமர்ந்துடக்கூடாது. அமர்ந்தால் அதோடைய பர்சன்டேஜ் ஒரு முப்பது பர்சன்ட் குறைச்சிடுங்க. இதுதான் நம்ம சொல்றது. இன்னும் ஒரு அற்புதமான ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.